இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு கிரக மாற்றங்கள் என்ன பலன்களை கொடுக்குது, இதற்கு மேல் உங்கள் வாழ்வாதாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லா விதத்திலும் முன்னேற்றத்திற்குரிய காலமாக எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் இப்படித்தான் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுட்டா அதற்கு தகுந்தாற் போல நம்ம மாத்திக்கிட்டு எல்லா விதத்திலும் நம் சூழ்நிலையை சரியாக அமைச்சுக்கலாம். ஆனா நமக்கு தெரியாததுனாலதான் நம்ம என்ன பண்றோம், தேவையில்லாத சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறோம். இப்படிதான் இருக்குங்க நேரம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனடியா அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் விட்டுடுவோம். நமக்கு இப்ப எப்படி இந்த சூழ்நிலையை கொண்டுட்டு போறது, இந்த காலத்தை நம்ம எப்படி கரெக்டா எடுத்துட்டு போறதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நமக்கு பிரச்சனை தீந்துருச்சு. அதுக்குதான் இந்த பதிவு. ஒரு எளிமையான முறையில் இந்த நான் பதிவை சொல்றேங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது. கும்பராசியை பொறுத்த வரையிலும் ஏழரை சனியில பாத சனியில இருக்கிறதுனால ஒரு பதட்டத்துல இருப்பீங்க. இது ஏன்னா கடந்த காலங்கள்ல வந்து உங்கள் ராசிநாதன் தானே சனி பகவான். அப்ப வந்து அவரோட பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கதான் செஞ்சுது, கொஞ்சம் பாதகங்கள் இருந்துடுச்சு. அதனால இப்ப பாதச்சனிக்கு வந்தாலுமே அந்த பதட்டத்துல இருந்து வெளியே வராம இருக்கீங்க. இப்ப என்ன நடந்துருமோ, பாதச்சனிக்கு வந்துருச்சு, இப்ப பெருமூச்சு விடலான்னா கூட விட முடியலையே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு தான் இப்ப வரைக்கும் கும்பராசி இருந்துகிட்டு இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்துல இருக்கார். உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மறுபடியும் பண பிரச்சனை வர்றதுக்கான கொஞ்சம் இருக்கு. அதுவும் காலம் கடந்துருச்சு, ஒன்னும் ரொம்ப நாள் கிடையாது, அது வெறும் நாலு மாதம் தானே. இப்ப நான்கு மாதங்களில் இரண்டு மாதங்கள் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த ரெண்டு மாசம் நம்ம கவனமா இருக்கணும். பாதச்சனியில மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. ஆனா அவர் வக்கரம் அடைஞ்சதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது உடம்புக்கு அப்பப்ப ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நல்லா தாங்க இருந்தேன் ஆரம்பத்துல, எல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இப்ப கொஞ்ச நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இப்ப திருப்பி ஏதாவது உடம்புக்கு வந்துகிட்டே இருக்குன்னு அப்படி நினைக்கக்கூடிய கும்பராசிக்கு ஒண்ணும் பயப்படாதீங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் சரியா போயிடும். அது எல்லாத்தையும் கடந்துருவீங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய பாதகங்களை எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லா இடத்துலையும் அந்த சந்தித்த பிரச்சனைகள்ல இருந்து எவ்வளவு எளிமையாக உங்களுக்கு வர தெரியுன்ற வழியெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இனிமே எதற்கும் கவலையும் படக்கூடாது, அஞ்சவும் கூடாது. அதே போல பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமா தாங்க இருந்தாகணும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கே தேவைக்கு எடுத்து செலவு பண்ணணும்னா கூட அதை சரியான செலவான்னு பார்த்துக்கணும். நமக்கு தேவையில்லாத செலவாக இருந்தால் நிச்சயமாக பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உஷாரா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த தெரிதல் புரிதல் இருந்தால் நீங்க வந்து இப்ப பணத்தை கொஞ்சம் வந்து இன்னைக்கு செலவு பண்ணணும்னா கூட ஏன் இப்பயே பண்ணணுமா, கொஞ்சம் தாமதிச்சு பாருங்க. கொஞ்சம் அந்த காலத்தை கடத்தி பாருங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. உடனடியா திருப்பி திருப்பி நீங்க செலவு பண்ணும் பொழுது அது பாட்டுக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். நம்ம ஒரு ரூபாய் கணக்கு பண்ணியிருப்போம், அஞ்சு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கும். அப்ப அந்த பாதிப்பு உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செலவு பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. என்ன ஒண்ணு, உங்களோட வைராகியத்தோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து நடத்துனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தாங்க. இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், இதெல்லாம் செய்யத்தான் போறேன், இப்படித்தான் இருப்பேங்கிற உறுதியோடு எதை செய்தாலும் உறுதியா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கு. சரி செய்யலாம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு அலட்சியத்தோடு எது செய்தாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்காத கூடிய காலம் தாங்க இது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில் வளர்ச்சியை கொடுக்கிறார். தொழில சிக்கல் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எல்லா அமைப்புகளிலும் உங்களுக்கு இருந்து வந்த பல சங்கடங்கள் தீங்கக்கூட காலம் தாங்க இது. நிறைய பிரச்சனையை பார்த்ததுனால சின்ன பிரச்சனை கூட இப்ப பெருசா தெரியும். ஆனா உண்மையிலேயே அதெல்லாம் உங்கள் கைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையா தான் இருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்க. எதுவும் கையை மீறின பிரச்சனை கிடையாது. அப்ப நீங்க இந்த இடத்த நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை அழகா டேக் ஓவர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா பிரச்சனையே இல்லாமல் வாழ்வதற்கு நாம இறைவனே கிடையாது. இறைவனுக்கே பிரச்சனை இருக்குன்றாங்க. அப்ப நம்ம சாதாரண மனுஷங்க ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா நமக்கு சின்ன பிரச்சனையை கொடுத்தாலே போதும்னு நினைச்சுக்கணும். அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதனால இப்ப சின்ன சின்னதா ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா அதை பார்த்து பயப்படவும் கூடாது, கவலைப்படவும் கூடாது. அதை எப்படி நாம் கையாளுவதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லா விதத்திலும் மன சந்தோஷத்தோடு இருக்கலாம், மன நிறைவோடு இருக்கலாம். குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் வந்து இப்ப வந்து நல்ல உற்சாகமா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இப்ப அவங்களே ஆர்வமா படிப்பாங்க. இந்த நாள் வரையிலும் விருப்பம் இல்லாம இல்ல மறதி இருந்திருக்கலாம், உடல் பாதிப்புகள் இருக்கும் பொழுது படிப்பு மீது ஆர்வம் இல்லாம இருந்தவங்களாம் கூட இப்ப நல்ல ஒரு முறையான படிப்பிற்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. படித்த அத்தனையும் நினைவில் உங்களுக்கு இல்லாம இருந்தாலும் இப்ப ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வந்துரும்.
எப்பயோ படிச்சதெல்லாம் இப்ப நினைவுக்கு வந்து உங்களுக்கு சரியான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலம் தாங்க. இந்த தைரியம் கிடைச்சிட்டாலே போதாதா, நம்ம அடுத்து என்ன செய்யலாங்கிற தன்னம்பிக்கை ஏற்பட்டுடும் மாணவர்களுக்கும். கணவன் மனைவியிடையே கடும் வாக்குவாதம்லாம் நடந்திருக்கும் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கூட சரிங்க, அதிகப்படியான சண்டை, அதிகப்படியான வாக்குவாதம், ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள், என்ன காரணம்னு புரியாம தவிச்ச உங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் கிடைக்குங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். சில விஷயங்கள் பேசி உங்களுக்குள்ளேயே ஒரு சரியான முடிவுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமும் இது. நிறைய நல்லதுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை. கணவன் மனைவியாக இருந்து செய்யும் அத்தனை வேலைகளும் பலன் தரக்கூடியதா இருக்குங்க கும்பராசிக்கு. அது ஆண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, பெண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக சேர்ந்து ஒரு வேலையை செய்தீங்கன்னா முழு பலன் கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனியில இருக்கிறீங்க, அந்த கவனத்தோடு இருக்கணும். துணையாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணா எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. உங்களுக்கு கிரகங்கள் எந்த விதத்திலும் பாதகத்தை ஏற்படுத்தாது. புதன் பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு தெளிவான எண்ணங்களும் முடிவுகளை எடுக்கக்கூடிய தீர்க்கமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. இப்ப எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. அப்ப புதன் சப்போர்ட் பண்றாருன்னா நம்ம சிந்தித்து செயல்படுவோம், அறிவுபூர்வமா எல்லாத்தையும் யோசிப்போம். மனசால யோசிக்கிறத விட அறிவால யோசிச்சா நமக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சில இழப்புகளை தவிர்க்கலாம். அதனால இப்ப உங்களுக்கு நேரமாகப்பட்டது. சில நேரம் இருந்ததை காட்டிலும், சில நாட்களுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்ப தெளிவான காலங்கள் வந்துகிட்டு இருக்கு. நல்ல அமைப்பு இருக்கு. புதன் பகவானும் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு மாறுதல்களை கொடுக்கிறாருங்க. ஓரளவுக்கு பலன் தரார். நல்ல ஒரு திடீர் பணவரவு, பொருளாதார மாற்றம், உழைப்புக்கேற்ற பலன், உழைப்புக்கேற்ற ஊதியம், இதெல்லாம் கிடைக்க வைக்கிறார். அதே போல வெளிநாடு செல்வதற்கு, வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. அது எதுக்கா வேணாலும் இருக்கலாம். மத்தவங்களோட ஃபங்க்ஷனுக்கா இருக்கலாம், உங்களோட ஃபங்க்ஷனுக்கு கூட போற மாதிரி இருக்கலாம். நிறைய கோவில்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாருங்க. இதனால மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். புதிய அனுபவங்கள் உங்களை பழைய அனுபவங்கள்ல இருந்து மாற்றி அமைச்சு கொடுக்கக்கூடியதாக மாறுங்க. சில விஷயங்களை மறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் அந்த கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் மறந்தாதானங்க எதிர்க்க வரக்கூடிய நல்லது நமக்கு ஞாபகம் வரும். அதுக்குதான் சொல்றது பழச நினைக்காதீங்கன்னு. ஆனா சில நேரங்களில் நம்மளை பழச நினைச்சுதான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்பதான் அடுத்த கட்ட நகர்வும் நமக்கு வைராகியமா எந்திரிக்கும். தைரியமும் வைராகியமும் எங்க எந்திரிக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம பட்ட கஷ்டங்கள் தாங்க. அப்பதான் நமக்கு ஒரு கோபம் வரும். நீங்க எல்லாம் அப்படி பண்ணீங்கல்ல, உங்க முன்னாடி நான் நிமிர்ந்து நிக்கிறேன், நான் தலை நிமிர்ந்து நிப்பேன், ஜெயிச்சு காமிப்பேங்கிற வைராகியமும் தன்னம்பிக்கையும் எந்திரிக்கக்கூடிய காலமும் இதுதான்.
அதனால தைரியமா இருங்க, தப்பு கிடையாது. ஆன்மீகத்தின் மீதும் அதீத எண்ணங்கள் ஏற்படுங்க. ஆன்மீக சிந்தனை இருக்கும். நிறைய கோவில்களுக்கு போறதுக்கான பாக்கியம், நிறைய கோவில்களுக்கு உங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்குங்க. பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் அந்த கோவில் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் தலைமை தாங்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. நிறைய நன்மைகள் அவங்களுக்கு வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க கோவிலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. கும்பராசிக்கு இதுதான் உண்மையாக நிதர்சனம். கிரக பலன்களாகப்பட்டது எப்படி இருக்குது கும்பராசிக்குன்னு பாத்தீங்கன்னா, உறுதியான செயல்பாடுகள் கிடைக்குதுங்க. முதல்ல உங்களுக்கு உறுதியான அமைப்பு, எந்த வேலை செய்தாலும் உறுதியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குருவின் பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஜெயிக்கக்கூடிய திறமையையும் வளர்க்கக்கூடிய சூழ்நிலையா தாங்க இருக்குது. அதே போல இது நாள் வரையிலும் நினைத்தபடி அனைத்து காரியங்களும் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. வெற்றிகரமாக எல்லா செயல்களும் உங்களுக்கு சாதனை அமைக்கக்கூடியதாக தாங்க இருக்கு. நினைத்தபடி எல்லா காரியமும் அமையும். எதை செய்தாலும் அது உங்களுக்கு வாழ்வாதாரத்தை நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டு போகக்கூடியதா இருக்கும். நினைச்சதெல்லாம் நடக்கும். முதல்ல எந்த காரியம் செய்தாலும் அது தடையாவே இருந்திருக்கலாம். காரியம் உங்களுக்கு சரியா முழுமையாக வெற்றி கிடைக்காம இருக்கும். நிறைய வந்து தேவையில்லையோ, நம்ம தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கோமோன்ற எண்ணம்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் மாறிட்டு எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கு. வெற்றி பலன்களாக இருக்கும். அதே போல சுப நிகழ்ச்சிகளுக்கு நிறைய செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு. சுப காலங்களா இருக்குதுங்க. என்னதான் ஏழரை சனியில பாதச்சனியில இருந்தாலும் உங்களுக்கு சுப பலன் அதிகமா கிடைக்குது. நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நிறைய திருவிழாக்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உறவினர்கள் வீட்டு விசேஷங்கள், உங்க வீட்லயே கூட விசேஷம், அது மாதிரி சுப காரியங்கள் நடைபெறக்கூடிய காலமா இருக்குது. நிறைய சுபகாரியங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலமா இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்புங்க. இந்த பலன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கிரகமானது ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ராகு பகவானும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராகு பகவான் எல்லா விதத்திலும் நல்ல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலம், தன்னம்பிக்கை, பணவரவு, பொருளாதார மாற்றம் அத்தனையையும் ராகு பகவான் கொடுப்பது சிறப்பு மிக்கதுங்க. உங்கள் வாழ்வாதாரம் சிறந்து விளங்கக்கூடியதாக ராகு பகவான் எடுத்துட்டு வந்துறார். மன தைரியத்தை கொடுக்கிறார். ஏன்னா கொஞ்சம் பேர் பலகீனமாலாம் இருந்திருப்பீங்க. நிறைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அனுபவித்த கும்பராசிக்கு மனம் எப்பயும் மனசு ஒரு பலகீனமாவே இருக்கும், பதட்டமாவே இருக்கும், ஒரு சாதாரண நிலையில் இருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்ப ராகு பகவான் உங்களை சாதாரண ஒரு நல்ல அமைப்புக்கு எடுத்துட்டு வராருங்க. சாதாரணமா இருப்பீங்க, எப்படி வந்தாலும் நம்மளால பாத்துக்கலாம், சரியாயிடும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலமாக உங்களுக்கு ராகு பகவான் கொடுத்துட்டு இருக்கிறது சிறப்பு தாங்க. கடன் எல்லாம் படிப்படியா குறையும். கடன் ஏற்கனவே கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தொட்டது துலங்கும் நிதர்சனமான காலம். நிதானத்தை மட்டும் கைவிடாம இருக்கணும். நிதானம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. ரொம்ப முக்கியமாக பேசும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் கவனமா இருக்கணுங்க. அதை விட காட்டிலும் உறவுகளிடையே மிகவும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க.
சொந்தக்காரங்க தானே அப்படின்னு நீங்க நினைச்சு ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே பாதகமா போயிடும். இந்த காலகட்டத்தை உங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை. உறவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க, மிதி காலம் வரட்டும், சரியான காலம் அமையும் பொழுது பார்த்துக்கலான்ற எண்ணத்தோடு உங்கள் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கோங்க. கேது பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு அது பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய வந்து தேவையில்லாத வீண் விரயங்கள்லாம் உங்களை விட்டு போகிறதுக்கு கேது பகவான் சப்போர்ட் பண்றாரு. கேதுவும் சுமாரான பலனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தனியா நின்ன உங்களுக்கு உறவுகள் சப்போர்ட் கிடைக்கும். ஏதாவது ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.